அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்று வெள்ளிக்கிழமை. இன்று நீங்கள் எப்ப வழிபாடு செய்தாலும் சரி, ஒரு முப்பது வினாடிகள் மற்றவர்களுக்காக, உங்களை சுற்றி உங்களுக்கு தெரியாத கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க கூட நல்லா இருக்கணும், அவங்க பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி சில வினாடிகள் மனதார அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்காக நீங்கள் செய்யும் பிரார்த்தனை உடனடியாக நிறைவேற்றப்படும். ஏன்னா மற்றவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யும் போது நமக்காக கடவுள் உடனடியாக இறங்கி வந்து நம் தேவைகளை பூர்த்தி செய்வார். அதை போல் நமது சேனல் சார்பாக தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டால் எதற்காக கூட்டு பிரார்த்தனை தேவைப்படுதோ அந்த விஷயத்தையும், யாருக்காக தேவைப்படுதோ அவங்களுடைய பெயரையும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக நிச்சயமாக நானும் பிரார்த்தனை செய்துக்கிறேன். கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். ஏன்னா கூட்டு பிரார்த்தனை செய்யும் போது ரொம்ப சீக்கிரமா பிரச்சனைகள் சரியாகும். அதனால நீங்களும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இன்றைய பதிவு ஒரு எளிமையான சுவிட்ச் வேர்ட் தாந்திரீக பரிகாரம். மந்திரம், யந்திரம், பூஜை, விரதம் இதை போல பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியோடு செயல்படக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நீங்க அதை என்று உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, இன்றுதான் செய்யணும்னு இல்லை, இந்த பதிவை நீங்க எப்ப பாக்குறீங்களோ, எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, அதாவது நீங்க சுத்தமா இருக்கணும், அவ்வளவுதான். அசைவம் சாப்பிட்டு இருக்க கூடாது, மாதவிலக்கு நாட்களாக இருக்கக்கூடாது. இதுக்கு தேவை ஒரே ஒரு காகிதமும் ஒரே ஒரு பச்சை நிற பேனாவும் தாங்க. இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லையா? Divine count allow find be somehow one nine nine six two one one four seven, அதுக்கு கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இதை மாதிரியே நீங்க காகிதத்துல வெள்ளை நிற காகிதம் இருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல உங்ககிட்ட மஞ்சள் கலர் இதே மாதிரி மஞ்சள் நிறத்துல காகிதம் இருந்தா எடுத்துக்கோங்க. பேனா வந்து பச்சை நிற பேனா தான் யூஸ் பண்ணணும். இதை நீங்க எழுதும் போது மட்டும் உங்களுக்கு முழு நம்பிக்கை வேணுங்க. நீங்க எதற்காக உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை நினைச்சுக்கோங்க. அது பணம் சார்ந்து இருக்கலாம், இல்ல குடும்ப ஒற்றுமையா இருக்கலாம், இல்ல தொழில் சார்ந்து இருக்கலாம். எது உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார நினைச்சிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு காகிதத்துல எழுதி நல்லா மடிச்சு ஒரு கவருக்குள்ள போடுங்க. ஜிப்லாக் கவர் எதா இருந்தா ஜிப்லாக் கவருக்குள்ள போட்டு கொண்டு போய் உங்க வீட்டுல அரிசி பாத்திரம் வைப்பீங்க இல்லையா, அந்த அரிசி பாத்திரத்துக்கு அடியில இந்த காகிதத்தை வச்சிடணும். மூன்று அல்லது ஐந்து நாட்கள் கழித்து அந்த காகிதத்தை எடுத்து எரிச்சிருங்க அல்லது அப்புறப்படுத்திருங்க.
இந்த பரிகாரம் பிரபஞ்ச சக்தியோட ஈர்ப்பு சக்தியை உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரும். ஒரு வீட்டுல நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமா இருக்கக்கூடிய இடம் அரிசி பாத்திரம். எப்படி கல்லுப்பு, நிலைவாசல், கோலமிடும் இடம், பூஜை அறை, சமையல் கட்டில நம்ம சமையல் செய்யக்கூடிய அந்த திட்டு, இப்படி ஒவ்வொரு விஷயம் இருக்குங்க. அதை போல இந்த அரிசி பாத்திரமும் நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்த இடமாக கருதப்படுது. அந்த இடத்துல உங்கள் கோரிக்கைகளை மனதில் நினைத்துட்டு இந்த விஷயத்தை நீங்க எழுதி காகிதத்தை கொண்டு போய் அங்க வைக்கும் போது இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியால ரொம்ப சீக்கிரமா உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், அனைத்து பூஜை பொருட்களும் ஐம்பது சதவீத ஆஃபர்ல அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.